ஹலோ ஹாய், இன்றைக்கி ஏஎன் கிச்சன்லேருந்து கருவாட்டு தொக்கு செஞ்சு காமிக்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். கருவாடு இங்கே பாருங்கள், தோவ கருவாடு எடுத்து சுடுதண்ணியில் போட்டு க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். பூண்டும் சோம்பையும் இடிக்கல்லில் வச்சு இடித்து எடுத்து வச்சுருக்கேன். ஒரு நாலு பல்லாரி நைஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு தக்காளி நைஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். புளி கொஞ்சோண்டு எடுத்து ஒரு நெல்லிக்காய் அளவு இருக்கும் எடுத்து கரைச்சி அதை வடிகட்டி தண்ணி வச்சுருக்கேன். இப்போ பாருங்கள், எண்ணெய் சட்டி வந்து அடுப்பில் வச்சாச்சு. இது வந்து நான்வெஜ் சமைக்கிறதுக்காண்டி உள்ள எண்ணெய் சட்டி. சரி வாங்க ஆயில் போட்டுக்குவோம். இப்போ எண்ணெய் போட்டுக்கலாம். எண்ணெய் போட்டாச்சு. இப்போ சும்மா ஒரு கா ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் போட்டுக்குவோம். வெந்தயம் வந்து நல்லா வாசனை கொடுக்கும், அதுக்காண்டி கொஞ்சம் லைட்டாக கொஞ்சம் சீரகம் போட்டுக்குவோம். அது பொரியட்டும். இப்போ வந்து நம்ம இடித்து வச்சுருக்கோம்ல சோம்பும் பூண்டு இருக்குல்ல, அது ரெண்டையும் போட்டுக்குவோம். போட்டு நல்லா பொரிஞ்சிட்டு இருக்கட்டும். அப்படியே கிண்டி விடலாம். கிண்டி விட்டுட்டு இப்போ வந்து வெங்காயத்தை போட்டுக்குவோம். பல்லாரி சின்ன வெங்காயம்னாலும் போட்டுக்கலாம், நான் பல்லாரி போடுறேன். நல்லா வதக்கிக்குவோம். நல்லா வதங்கட்டும். லைட்டாக ப்ரௌன் கலராக வரட்டும். இப்போ பாருங்கள், வெங்காயம் நல்லா ப்ரௌன் கலராக வதங்கிட்டு இப்போ நம்ம தக்காளியை போடுவோம்.
கொஞ்சோண்டு கல் உப்பு போடுவோம். தக்காளி கொஞ்சம் வதக்கட்டும். கருவாட்டிலையும் உப்பு இருக்கும். நம்ம இந்த உப்பு போதும், இனிமேல் போட வேண்டாம், பார்த்துட்டு போட்டுக்கலாம். நல்லா தக்காளி குழைய நல்லா வேவட்டும். தக்காளி நல்லா குழைவாக வெந் வெந்துட்டு இப்போ வாங்க இந்த கருவாட்டை போட்டுக்கலாம். கருவாட்டை போட்டு நல்லா வெந்துட்டு இருக்கட்டும் கொஞ்சம். இப்போ வந்து மசாலா பொருள் வந்து போட்டுக்குவோம். இங்கே பாருங்கள், ஒரு ரெண்டு ஸ்பூனு மிளகாத்தூள், கால் ஸ்பூனு மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூனு மல்லித்தூள். இப்போ நம்ம இதை வந்து இதில் போட்டுக்கலாம். போட்டாச்சு. போட்டு நல்லா வதக்கிக்குவோம். நல்லா வதக்கிட்டு கொஞ்சம் நேரம் அப்படியே இருக்கட்டும், எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும். இப்போ நம்ம இந்த புளி தண்ணியை ஊற்றிக்கலாம். அதில் புளி தண்ணி ஊற்றியாச்சு. லைட்டாக கொஞ்சோண்டு அந்த புளி ஊற்றி பச்சை வாடையெல்லாம் போயிட்டு இப்போ நம்ம லைட்டாக கொஞ்சம் தண்ணி விட்டுக்குவோம், போதும். இப்போ ரெண்டு முட்டை எடுத்து பாயில் பண்ணி அதை வந்து க லைட்டாக வந்து அங்கங்கே கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் இதில் போட்டுக்கலாம், சேர்த்துக்குவோம். ம் கொஞ்சம் நேரம் அதை நல்லா வேகட்டும். அப்புறமா பார்ப்போம் பார்ப்போம்.
முட்டை தொக்கு ரெடி ஆகிட்டு, இது கருவாடு முட்டையும் போட்டிருக்கோம் தொக்கில் பாருங்கள். கருவாடு தொக்கு ரெடி ஆகிட்டு, தப்பாக சொல்லிட்டேன் வேறு. ஒயிட் ரைஸு சிஸ்டரை பார்த்தோன்னே எனக்கு ஒன்றும் புரியலை. ஜிவஜோதி சிஸ்டரை இங்கே உட்காந்துருக்காங்க. அவங்க சாப்பாடு வந்து இது பாவக்காய் பக்கோடம், ஒயிட் ரைஸு, சாம்பார். இப்போ இப்போ நாங்கள் பியூட்டி பார்லரில் இருக்கிறோம், சாப்பிட போகிறோம். ஓகே, இதை பார்த்துட்டு நீங்களும் இந்த இது மாதிரி கருவாடு தொக்கு செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு கமெண்டில் தெரிவிங்க. லைக் போடுங்க போடுங்க போடாமல் மறந்துடாதீங்க. ஓகே, நன்றி, வணக்கம்.